அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நம்ம ஏற்கனவே இந்த மஜ்மா அத்தர் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது மஜ்மாக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. ஏன்னா நம்மளுடைய இந்த மஜ்மா அத்தர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உறவுகளே, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நீங்க எங்கனாலும் போய் இந்த மஜ்மா அத்தர் வாங்குங்க, நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்க, அது தண்ணி மாதிரி இருக்கும், நல்ல ஸ்மெல்லெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்மளுடைய மஜ்மா பாருங்க, திக்னஸ் பாருங்க, தெரியுதுங்களா? திக்னஸ் பக்கத்துல வாப்பா, பக்கத்துல வாப்பா, பக்கத்துல வாப்பா. திக்னஸ் பாருங்க, மஜ்மா அத்தர் பயங்கரமான கெட்டியா இருக்கும். ஒரு தேன் எப்படி இருக்கும் உறவுகளே, அந்த தேன் மாதிரி இருக்கும். ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்கும். இது வந்து நான் நிறைய அத்தர் சொல்லியிருக்கேன், இது எட்டு மணி நேரம் ஸ்மெல்லு நிற்குங்க, பத்து மணி நேரம் ஸ்மெல்லு நிற்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த மஜ்மா அத்தருக்கு மட்டும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அத்தரை நீங்கள் போட்டு போனாலே ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஆனால் ஸ்மெல்லு துவைச்சாலும் போகாது, ஸ்மெல்லு துவைச்சாலும் போகாது. இந்த நீங்கள் சட்டையில் நீங்கள் போடுற இந்த மஜ்மா அத்தரு அழுக்காகி இந்த சட்டையை துவைச்சு அதை நீங்கள் அதுக்கப்புறம் அயன் பண்ணுற வரைக்கும் இந்த ஸ்மெல்லு இருக்கும் உறவுகளே, வேற லெவலில் இருக்கும். இந்த மஜ்மா அத்தரு நிறைய பழைய ஆளுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வாப்பா மாருக்கு இந்த அத்தர் போடுவாங்க, ஆனா அவங்க போடும்போது நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆனா நம்ம இந்த அத்தர் போட்டு போகும்போது நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்கறாங்க, பாய் நீங்க என்ன அத்தர் போட்டிருக்கீங்க, என்ன பர்ஃப்யூம் போட்டிருக்கீங்கன்னு கேட்கறாங்க. நான் இத்தனை நாள் இது தெரியாம போச்சு. ஏன்னா ஏகப்பட்ட ஃபேன்சி அத்தர் நம்ம யூஸ் பண்றோம், மஜ்மா பழைய அத்தர்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணாம இருந்தோம். ஆனா இந்த மஜ்மா அத்தர் நான் யூஸ் பண்ணி நிறைய உறவுகள் என்கிட்ட கேட்கறதுனால ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். நான் வீடியோலேயே காட்டினேன். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பாருங்க, ஆயில் பாருங்க, திக்னஸ் பாருங்க உறவுகளே, பயங்கரமான திக்னஸா இருக்கும், கெட்டியா இருக்கும், தேன் மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மஜ்மா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அத்தர் வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். முந்நூற்றி ஐம்பது ரூபா பன்னெண்டு எம்எலுக்கு கொடுக்குறோம். பன்னெண்டு எம்எல் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நீங்கள் ஆயில் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேன் மாதிரி இருக்கும், ஸ்மெல்லெல்லாம் சொல்லவே வேண்டாம். நீங்கள் சட்டையில போட்டு அழுக்காயி அடுத்த நாள் துவைச்சு அயன் பண்ற வரைக்கும் இந்த ஸ்மெல்லு இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி தரேன். யாருக்கெல்லாம் இந்த மஜ்மா அத்தர் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்பில் போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு கூட நேரடியாக வாங்க. ஏகப்பட்ட அத்தர் வச்சிருக்கோம், பிடிச்சதை தாராளமா வாங்கிட்டு போங்க. இல்ல சில பேர் இந்த மஜ்மா நிறைய விரும்புவாங்க, அவங்க இந்த நம்பருக்கு புக் பண்ணி மஜ்மாவை புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.